எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம்னா அது டிசம்பர் மாதம் தான். அந்த டிசம்பர் மாதம் வந்தாலே நம்ம எல்லாருக்கும் ஒரே விஷயம் கிறிஸ்மஸ் மட்டும்தான் நம்ம மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லார் வீட்லேயுமே ஒரு சந்தோஷமான விஷயம் எதுனா, இந்த மாதிரி எக்ஸ்மஸ் ட்ரீ வைக்கிறதும், இந்த மாதிரி குடில் வச்சு அதுக்கு நடுவில் சாஸ்திரிகளும் மற்றும் அவங்க யோசப்பு, மரியாள் இவங்கெல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து தேவ தூதர்களோடு கூட அமர்ந்திருந்து இயேசு கிறிஸ்துவை வணங்குற மாதிரி இந்த மாதிரி ஒரு குடில் அமைப்பை வச்சு, பிள்ளைகள் மத்தியில் இந்த மாதிரி அழகான சீரியல் லைட் எல்லாம் போட்டு அதுக்கு மத்தியில நாமும் அதை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருக்கிறது ஒரு மிகுந்த சந்தோஷம் தான். அதுக்காக தான் அன்றைய நாளிலே வசனம் சொல்லுது, மேய்ப்பர்கள் மத்தியில மிகுந்த சந்தோஷம் உண்டாகும்படி நற்செய்தியை சொன்னாங்க. அது என்ன செய்தின்னா, உங்களுக்காக தாவீது ஊரிலே ஒரு ராஜா பிறந்திருக்கிறாருன்னு சொன்னாங்க. அந்த ராஜா நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கும் நாம இயேசு கிறிஸ்துவின் பிறப்ப இந்தியாவில் மாத்திரம் இல்ல, உலகம் முழுவதும் சிறப்பா கொண்டாடுறாங்க, கொண்டாட ஆரம்பிச்சுட்டாங்க. டிசம்பர் மாதம் நமக்குன்னா அவங்க முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான விஷயம் கிறிஸ்துவின் பிறப்பு. இந்த கிறிஸ்துவின் பிறப்பு என்பதை யாராலையுமே மறக்க முடியாது. உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம்தான். எதுக்காக பிறந்தாரு? உன்னையும் என்னையும், that means உங்களையும் எங்களையும் ரட்சிக்க தேவனே, இந்த உலகத்தை படைச்சவரே மனிதனாக ரூபம் எடுத்து இந்த பூமியில பிறந்தார். பூமியில பிறந்து ஒரு அற்புதமான காரியங்களை நமக்காக எல்லாவற்றையும் செய்து இந்த பூமியில நமக்காக பிறந்து நம்முடைய தேவைகளை, நம்மளுடைய இன்னல்களை, போராட்டங்கள் எல்லாவற்றையும் நம்ம போலவே இந்த பூமியில வாழ்ந்து நம் தேவைகளை அறிந்து அதை சரி செய்து இந்த பூமியில நிலைச்சு நின்றார் சாட்சியா. அது போல நம்முடைய வாழ்க்கையில கூட நாமும் நிலைத்திருக்கும்படியாக இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்காக செய்யப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு நல்ல விஷயம்னா இங்க பாருங்க, எவ்வளோ அழகான இயேசு கிறிஸ்துனுடைய சின்ன ஒரு குழந்தையின் உருவம். இது வந்து ஒரு குடிலுக்கு நடுவில் வைக்கும்போது நிச்சயமாகவே சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும். அவங்க பார்ப்பாங்க, "ஓ, கடவுள் இப்படி தான் பிறந்தாரா, இப்படி தான் வந்து கடவுள் நம்ம வந்து நமக்கு இப்படி ஒரு தோற்றத்தை கொடுத்தாரா, இப்படி தான் மேய்ப்பர்கள் மத்தியில் ஆண்டவர் இருந்தாரா என்பதை சின்ன பிள்ளைங்க இந்த பொம்மையின் மூலமாக ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அவங்களும் மற்ற வீட்டில் போய் நற்செய்தியா சொல்றதை நம்ம பார்க்கிறோம். எங்க வீட்டுல குடில் வச்சிருக்காங்களே, எங்க வீட்டுல வந்து லைட் போட்டிருக்காங்களே, எங்க வீட்டுல எக்ஸ்மஸ் வச்சிருக்காங்களே, எங்க வீட்டுல எக்ஸ்மஸ்ல ஒரு எக்ஸ்மஸ் தாத்தா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி மிகுந்த சந்தோஷமா கொண்டாடுறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சந்தோஷமான இந்த நிகழ்ச்சியை இந்த வருஷத்துல எல்லாரும் கொண்டாடி ஆசீர்வாதமா தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆசீர்வாதமான காரியங்களை இந்த மந்த்ல ஆண்டவர் நமக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அப்படிப்பட்ட சந்தோஷமான நிகழ்ச்சியை நம்ம பெற்றுக்கொள்ள தயாரா? இந்த கிறிஸ்துமஸ் சந்தோஷமா கொண்டாடுவோமா? ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். Thank you.